நடிகர் விஜய் நடத்திய கரூரில் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக 9 சிறுவர்கள், குழந்தைகள், 17 பெண்கள் உள்ளிட்டோர் இன்றைக்கு மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த மரண செய்தி உலகையே நாட்டையே உலுக்கி கொண்டிருக்கிறது. இந்த மரண செய்தியை கேட்டும் பதறியடித்து அங்கே முதலமைச்சரும் அமைச்சர்களும் பதறியடித்து கரூரை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சம்பவத்திற்கு காரணமான நடிகர் விஜய் எந்தவித பொறுப்பும் இல்லாமல் அவர் பின்னங்கால் தெறிக்க சென்னைக்கு அவருடைய வீட்டிற்கு ஓடிவிட்டார் என்ற செய்திகள் வருகின்ற போது மிக வேதனையாக இருக்கிறது. இன்றைக்கு அந்த தவெகவினுடைய, அதாவது டிவிகேவினுடைய பிரச்சார கூட்டம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதனுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்படுகிறது. கரூரில் நடத்த வேண்டிய அந்த பிரச்சார கூட்டத்திற்கு அவர்கள் அனுமதி வாங்கியிருந்தது 10,000 நபர்கள், அதாவது தவெகவினுடைய தொண்டர்கள் கலந்து கொள்வார்கள் என்றெல்லாம் அவர்கள் உறுதிமொழி கொடுத்து காவல்துறையிடம் அனுமதி பெற்றிருந்தனர். அவர்கள் வாங்கிய குறிப்பிட்ட நேரம், பிரச்சாரத்திற்கான நேரம் என்பது பகல் 12:45 விஜய் அவர்கள் அங்கு பேசுவதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவர் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்த நேரம் என்பது இரவு 7 மணி ஆகிவிட்டது. ஆக காலையிலிருந்து வெயிலில், பகல் நேரத்தில் வெயிலில் அங்கே ஆண்களும் பெண்களும் சிறார்களும் பல ஆயிரக்கணக்கான பேர் அங்கே குழுமி இருந்ததனால் அவர்களுக்கு உணவு, குறிப்பிட்ட அளவிற்கான குடிநீர் போன்ற வசதிகள் ஏதும் இல்லாததால் அவர்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி இருந்தனர். இப்படிப்பட்ட வேளையில் அவர் பேசத் தொடங்கிய போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில், அதாவது ரசிகர்களுடைய அந்த இவரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் ஏற்பட்ட நெருக்கடியில் ஒரு பெரிய கலோபுரமாக நடந்து இன்றைக்கு அங்கே 39 உயிர்கள் பலியாகியிருக்கிறது. நாட்டில் ஒரு சினிமா நடிகரை பார்ப்பதற்காக இது போன்ற ஒரு பெரிய துயரமான சம்பவங்கள் நாட்டில் இதற்கு முன்பு எப்பொழுதும் நடந்ததில்லை, இன்றைக்கு நடந்திருக்கிறது. இது அவருடைய பொறுப்பற்ற தன்மையாக பார்க்கப்படுகிறது. காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்த நேரம், அந்த குறிப்பிட்ட இடம், குறிப்பிட்ட அளவு, எண்ணிக்கை இவற்றையெல்லாம் மீறி இன்றைக்கு அவர்கள் இந்த கொடூரத்தை செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பொறுப்பற்ற தன்மையை இது காட்டுகிறது. இந்த உயிர் பலியை யார் பொறுப்பேற்பார்கள்? அரசாங்கம் இறந்தவர்களுடைய குடும்பத்திற்கு தலா ஒவ்வொரு உயிருக்கும், ஒவ்வொரு இறந்தவர்களுடைய உயிருக்கும் 10 லட்சம் என்பது 10 லட்சம் என்ற அளவிற்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தவெகனுடைய தலைவர் இந்த மரணம் குறித்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் எந்தவித பதிலும் சொல்லாமல் அவர் இங்கிருந்து தப்பித்து செல்வதற்கு என்ன வழி இருக்கிறது என்று பார்த்து செய்தியாளர்களை கூட சந்திக்காமல் அவர் தனி விமானத்தில் பறந்து ஓடி பயந்து போய் ஓடுகிறார் என்றால் இவர் இந்த நாட்டை வழிநடத்தக்கூடியதற்கான ஆளுமையும் திறமையும் உள்ளவர் தானா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். 10,000 பேர் இந்த இடத்தில் கூட வேண்டும் என்று அனுமதி கொடுக்கிறார்கள் என்றால் காவல்துறை ஒரு 1000 காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையை சேர்ந்தவர்கள் அங்கே பணிபுரிந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் 1,00,000 பேர் அங்கே கூடுகின்ற போது அதை பொறுப்பேற்க வேண்டிய கடமை பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் எந்த அமைப்பு அந்த கூட்டத்தை நடத்துகிறதோ அவர்கள் தான் முழு பொறுப்பை ஏற்க வேண்டும். இன்றைக்கு 39 பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த மரணத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய விஜய் எந்தவித பொறுப்பும் இல்லாமல் வெறும் வருந்துகிறேன் என்று மட்டும் சொல்வது, அது அந்த 39 குடும்பத்தார்களுடைய குடும்பம் உயிரை இழந்திருக்க, விலை மதிப்பற்ற உயிரை பறிகொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அது இழப்பீடாக கருத முடியாது. ஏன் நடிகர் விஜய் ஒரு ஆண்டுக்கு 2000 கோடி ரூபாய்க்கு மேல் நான் தன்னுடைய உயர்ந்த வருமானத்தை எல்லாம் விட்டுவிட்டு நான் அரசியலுக்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லுவர். இந்த 39 குடும்பத்திற்கு தலா ஒரு குடும்பத்திற்கு 100 கோடி மன்னிக்கணும், அவ்வளோ கூட தேவையில்ல, ஒரு குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் என்ற அளவிற்கு அறிவித்திருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த இழப்பை அவர்கள் ஈடு செய்யவே முடியாதுதான். ஏனென்று சொன்னால் அது எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஒரு மனிதனுடைய உயிர் போகிறது என்றால், காரணமில்லாமல் போகிறது என்றால் அவருக்கு இழப்பீடு என்பது எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுதான். ஆனால் தன் அதுக்கு பொறுப்பேற்று தன்னால் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது, தன் கூட்டத்தை தன்னை பார்ப்பதற்காக வந்த கூட்டத்தில் இறந்திருக்கிறார்கள், இந்த இறப்புக்கு நாம் மனிதாபிமான அடிப்படையில் நான் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 1 கோடி ரூபாய் அளவிற்கு நன்கொடை, அதாவது இழப்பீடு தொகையாக நான் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக அவரை பாராட்டலாம். ஆனால் பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு கூட பதில் சொல்ல முடியாமல் இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில் தப்பித்தால் போதும் என்ற அளவிற்கு ஓடி இருக்கிறார். இன்றைக்கு நீதிமன்றங்களும் காவல்துறையும் பல பல கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி செய்கின்ற இந்த அரசியல் போக்கு என்பது தன்னை ஒரு பெரிய அதாவது அதிகாரத்திற்கு வந்துவிட்டதை போன்ற மத மதப்பில் செய்கின்ற செயலால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உயிரிழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத உயிரிழப்பு. இந்த உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் கைது செய்யப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள், தமிழக மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. Sadukudu Todayவும் இதை வலியுறுத்துகிறது. நடிகர் விஜய் அவர்கள் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அதே போல் காவல்துறை சட்டத்தின் முன்பாக இவர்கள் கைது செய்யப்பட்டு இந்த சம்பவத்தை ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்திற்கான ஏற்பாடு செய்தவர்களை எல்லாம் கைது செய்ய வேண்டும். குறிப்பாக நடிகர் விஜய் இதற்கு பொறுப்பேற்று அதற்கான பதிலை, உரிய பதிலை சொல்ல வேண்டும். ஏனென்றால் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிற நீங்கள் நிச்சயமாக இந்த 39 உயிர்களுக்கும் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு இழப்பீடாக எத்தனை கோடி கொடுத்தாலும் அது பத்தாது.
இனியும் இது போன்ற ஏமாற்று வேலைகளை செய்யாமல் மக்களுக்கு நல்லது செய்வதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது. மக்களிடம் உங்களுடைய பிரச்சாரங்களை எடுத்து செல்வதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது. அதை தவிர்த்து இதை போன்று தேவையில்லாமல் கூட்டத்தைகளை கூட்டி மக்களுடைய உயிர்களை பழிவாங்காதீர்கள். குறிப்பாக குழந்தைகள், அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? பெண்கள், கர்ப்பிணிகள் என்ன பாவம் செய்தார்கள்? இவர்களுடைய உயிர்களெல்லாம் எடுத்து நீங்கள் அதிகாரத்துக்கு வருவதனால் யாருக்கு பிரயோஜனம் இருக்கிறது என்று யோசித்து பார்க்க வேண்டும். திரு நடிகர் விஜய் அவர்களே, மனச்சாட்சியோடு நீங்கள் இருப்பீர்களானால் நிச்சயமாக இந்த சம்பவத்திற்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். அந்த பொறுப்பேற்பதற்கான காரணங்களையும் நீங்கள் சொல்ல வேண்டும். மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த பழி என்பது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வாழ்நாளில் என்றைக்கும் தீரப்போவதில்லை. இனியும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால் உங்களுடைய பிரச்சார பயணத்தை இது போன்ற கூட்டங்களை தவிர்த்துவிட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா மூலமாக நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடரலாம். இது போன்ற சம்பவங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும்.